மார்க்கு பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். மனுஷரால் இது கூடாததுதான், தேவனால் இது கூடாததல்ல, தேவனாலே எல்லாம் கூடும். இவ்வுலகில் மனிதனால் செய்ய முடியாத செயல் எதுவும் இல்லை என்று நினைக்கிறான். அது ஓரளவு உண்மை என்றாலும் மனிதனால் எல்லாவற்றையும் செய்ய முடியுமா என்றால் அது சந்தேகம்தான். ஆனால் தேவனால் எல்லாவற்றையும் செய்ய முடியும் என்று வேதத்தில் எழுதப்பட்டுள்ளது. ஒருவனுடைய பாவங்களை மன்னித்து அவனை பரிசுத்தமாக்க இயேசுவினால் மட்டுமே முடியும். அப்பொழுது அவன் ரட்சிக்கப்படுகிறான். அற்புதங்களையும் அதிசயங்களையும் இயேசுவினால் மட்டுமே செய்ய முடியும். அவர் நம்மோடு தொடர்பு கொண்டு நம்மை பரிசுத்த பாதையிலே நடத்தி நாம் நித்திய ஜீவனை அடையும் பாக்கியத்தை அவர் நமக்கு அருளுகிறார். நமக்காக சிலுவையிலே அறையப்பட்டு இரத்தம் சிந்தி மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்து இன்றும் உயிரோடு இருக்கும் இயேசு இதோ சீக்கிரமாய் வருகிறேன் என்று சொல்கிறார். உங்கள் வாழ்வில் ஒரு அற்புதங்கள் கூட நடக்கவில்லை என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்கிறீர்களா? இயேசுவையே நோக்கி பாருங்கள். நிச்சயம் அவர் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்வார். உங்களால் செய்யக்கூடாததை அவர் உங்களுக்கு செய்து முடிப்பார்.